ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல்.
ஸோ இன்னைக்கு வீடியோல வந்து ஒரு பழமையான கோவிலை பத்தி பார்க்க போறோம். இந்த சோழபுரத்துல இருக்க கங்கைகொண்ட சோழீசுவரர் கோவில் உலக பாரம்பரியமிக்க களமா யுனெஸ்கோவால அறிவிக்கப்பட்டிருக்கு. ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வீடியோல வந்து ஒரு பழமையான கோவிலை பத்தி பார்க்க போறோம். இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோழர்களால கட்டப்பட்ட கோவில். அதுவும் வந்து சோழ பேரரசரால கட்டப்பட்ட கோவில். ஆஹ் இவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா மாபெரும் மன்னர் ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன். ஸோ இவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ பெரிய ஒரு பேரரசர். ஆஹ் அவரால கட்டப்பட்ட கோவில் தான், அதாவது கங்கைகொண்ட சோழபுரத்துல இருக்க கங்கைகொண்ட சோழீஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக பாரம்பரியமிக்க களமா யுனெஸ்கோவால அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த கோயிலை பத்தின வரலாறு எல்லாத்தையும் நம்ம இப்ப தெரிஞ்சுக்குவோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து எப்போதும் போல இந்த கோயிலை பத்தின சில சிறப்பு அம்சங்கள், சில சிறப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க வீடியோல வந்து இந்த கோயிலை பத்தின கிளிப்பிங்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு பேக் ஓவர்ல வாய்ஸா வரும். ஸோ இப்போ வந்து இந்த கோயிலோட முக்கியமான வரலாறு வந்து என்ன அப்படின்னா, ஆஹ் ராஜேந்திர சோழன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தன்னுடைய தந்தையான ராஜராஜ சோழனோட ஆட்சிக்கு பிறகு ஆஹ் ஆயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் சோழ பேரரசை வந்து ஆட்சி பண்ணாரு. சோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து ஆயிரத்தி ஆஹ் முப்பத்தி அஞ்சுல கட்டியிருக்கிறதா ஆஹ் கல்வெட்டுகள் வந்து குறிப்பிடுது. அதாவது சில ஆய்வாளர்களோட கூற்றுப்படி ஆயிரத்தி இருபதுலயே வந்து ராஜேந்திர சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து கட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஆட்சிக்கு வந்து ஆறு ஆண்டுகள்லயே. ஆனா வந்து அது கிடையாது, அவர் வந்து ஆயிரத்தி முப்பத்தஞ்சுலதான் வந்து கட்டியிருக்கிறதா கல்வெட்டுகள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கங்கை வரைக்கும் போய் பால பேரரசு எல்லாத்தையும் வென்றுட்டு வராரு. சோ அந்த வெற்றியின் அடையாளமா அந்த கங்கை நீரையே கொண்டு வந்து இங்க என்ன பண்றாரு அப்படின்னா ஆஹ் தன் தந்தை போலவே, அதாவது ராஜ ராஜராஜ சோழன் வந்து எப்படி தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரோ அது போலவே இவரும் வந்து ஒரு கோயிலை கட்டணும்னு நினைக்கிறாரு. அதனால இவர் வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து தலைநகரமாவே தேர்ந்தெடுக்கிறாரு. அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தஞ்சை தான் வந்து சோழர் சோழ சோழர்களோட தலைநகரமா இருந்துச்சு. சோ அதுக்கப்புறம் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து ராஜேந்திர சோழன் வந்து தலைநகரமா தேர்ந்தெடுத்து இங்க வந்து கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலை வந்து கட்டுறாரு. சோ இவர் கட்டினதுக்கு அப்புறம் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரம் தான் சோழர்களோட தலைநகரமா இருந்துச்சு. சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நன்கு திட்டமிட்டு ஆஹ் நடுவுல வந்து கோவிலும் அதை சுற்றி வந்து அரண்மனைகள், அப்புறம் வந்து கோட்டை சுவர்கள், இந்த மாதிரி வந்து எண்ணற்ற கட்டிடங்களை கட்டி ஒரு தலைநகரத்துக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் வச்சு ஒரு சிறப்பா ஆட்சி செய்துட்டு வராரு. ராஜேந்திர சோழனோட ஆட்சிக்கு பிறகு வந்த எண்ணற்ற அரசர்கள் வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துலதான் வந்து முடிசூட்டிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ராஜேந்திர சோழனோட ஆட்சிக்கு பின்னாடி, அதாவது ஆயிரத்தி நாற்பத்தி நாலுக்கு பின்னாடி ஆஹ் முதலாம் குலோத்துங்க சோழன் வந்து ஆட்சிக்கு வராரு. ஸோ அவரு வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை சுத்தி வந்து மதில் சுவர்கள் வந்து கட்டுறாரு பதிமூணாம் நூற்றாண்டுல. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு டு பதினாலாம் அந்த நூற்றாண்டு, அதாவது பதினாலாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல வந்து ஆஹ் பாண்டியர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய முந்தைய தோல்விக்கு வந்து பழி வாங்குற விதமா திரும்ப போர் தொடுத்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து டோட்டலா வந்து இடிச்சு தரைமட்டமாக்குறாங்க. அதுல வந்து ஆஹ் இந்த இங்க இடத்துல உள்ள அரண்மனைகள், அந்த மதில் சுவர்கள், இந்த மற்றும் எண்ணற்ற கட்டிடங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலும் வந்து ஆஹ் சில இடங்கள் வந்து சேதமடையப்பட்டிருக்கு. நீங்க இந்த வீடியோல வந்து போக போக பாப்பீங்க அந்த கிளிப்பிங்ஸ்லாம். ஸோ அதையும் தாண்டி வந்து இந்த கோவில் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த கோவில் மட்டும்தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து ஆஹ் வரலாற்று சின்னமா, அதாவது சோழர்களோட வரலாற்று சின்னமா, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அடையாளமா வந்து ஆஹ் இன்னமும் வந்து கம்பீரமா நிக்குது. ஸோ இந்த அழி இப்போ நீங்க இந்த வீடியோல பார்க்கும்போதே தெரியும், இந்த அழிந்த இடமே வந்து இவ்வளவு அழகா இருக்குன்னா அப்போ இன்னமும் இந்த கோயில் வந்து எவ்வளவு பெருசா எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படின்னு. ஸோ மற்ற விஷயங்களை, அதாவது இந்த கோயிலை பத்தின இன்னும் சில சுவாரஸ்ய தகவல்களை வந்து இந்த வீடியோல வந்து இந்த கோவிலை பத்தின சில கிளிப்பிங்ஸ் வந்து நான் போடுவேன். ஸோ அதோட வந்து இந்த வீடியோ இன்னும் இந்த கோயிலை பத்தின சில முக்கியமான தகவலை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க இப்ப அந்த கோயிலை பத்தின சில முக்கியமான தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
ஸோ மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் வந்து கங்கைகொண்ட சோழபுரம். ஸோ நீங்கள் அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் அந்த மெயின் ரோட்ல நீங்கள் போகும்போது உங்களுக்கு வந்து அந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலோட கோபுரம் வந்து நல்லா தெரியும். ஏன்னா அவ்வளோ பெரிய கோபுரம் அது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் அந்த என்ட்ரானாலே உங்களுக்கு வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அப்படியே நேராக போயிட்டு கோயிலுக்கு வந்து லெஃப்ட் சைட்ல அப்படியே பார்க்கிங்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க அப்படியே உள்ள வந்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு வரலாம். ஸோ நீங்க ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த தூண்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இடிப்பட்ட இடங்கள். ஸோ இந்த கோவில், அதாவது இப்ப நீங்க பாக்குற இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரர், அதுக்கப்புறம் வந்து ராஜராஜ சோழன் கட்டின பிரகதீஸ்வரர் தஞ்சை பெரிய கோவில், அதுக்கப்புறம் வந்து நம்ம போன வீடியோல பார்த்த ஐராவதேஸ்வரர் கோவில், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சோழர்களின் அழியாத பெருங்கோயில்கள் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் வந்து திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்கள்ல வந்து ஒன்றா இருக்கு. இந்த கோவில்ல வந்து ராஜேந்திர சோழன் வந்து கங்கையை வந்து ஆறு முறை வந்து படையெடுத்து வெற்றி பெற்றதன் அடையாளமா கட்டியிருக்கிறாரு. நம்ம இதை பத்தின வரலாறு வந்து வீடியோட ஸ்டார்டிங்லேயே பார்த்திருப்போம். இந்த கோயிலுடைய நந்தி சிற்பத்தை வந்து பாருங்க, எவ்வளவு அழகா வந்திருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு. அதுல இருக்க சின்ன சின்ன வேலைப்பாடுகளுமே வந்து அவ்வளவு தத்ரூபமாவும் அழகாவும் இருக்கு. இப்ப இந்த கோவிலுடைய முழு சுற்றளவு வந்து நம்ம பார்த்துருவோம். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் வந்து ஐநூத்தி அறுபது அடி நீளமும் முன்னூத்தி இருபது அடி அகலமும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்கிற இறைவனான பிரகதீஸ்வரர், அதாவது சிவபெருமான் வந்து லிங்க வடிவத்துல வந்து இருக்காரு. இந்த லிங்கத்தோடைய உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதிமூணு அடி. அதே மாதிரி அடிப்பகுதியோட சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு அடி. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு, அதாவது இந்த கருவறைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா துவாரபாரகர் வந்து ஆறு அடி உயரமுள்ளவங்களா வந்து ரெண்டு சைடுமே வந்து இருக்காங்க. அந்த சிற்பத்தையும் வந்து நீங்க பாத்திருப்பீங்க. அதே மாதிரி தஞ்சை பெருவுடையார் கோயிலுடைய விமானத்தை விட இந்த கோயில் விமானம் வந்து ஒரு மூணு அடி உயரம் வந்து குறைவா வந்து இருக்கும். ஏன்னா ராஜேந்திர சோழன் வந்து தான் தந்தை கோயில் தான் வந்து உயரமா இருக்கணும், அதுக்கு அடுத்தபடியா தான் இந்த கோவில் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு மூணு அடியை வந்து ஒரு குறைக்க சொல்லி கட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்ல, அதனாலதான் வந்து லைட்டா ஒரு சாஞ்ச மாதிரி இருக்கும் அந்த கோயில் கட்டிடம், அந்த கோபுர கட்டிடம் வந்து. அது மட்டும் இல்லாம மற்ற எந்த சிவன் கோயிலும் இல்லாத விட இங்க இருக்கிற லிங்கம் வந்து பதிமூணு அடி உயரமுள்ள ஒரு பெரிய லிங்கமா வந்து இருக்கு. லிங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சை பெரிய கோயில் லிங்கத்தை விட இங்க இருக்கிற சிவலிங்கம் வந்து பெருசா வந்து இருக்கு. அதே மாதிரி நேரா கருவறைக்குள்ளேயே வந்து சூரிய ஒளி படுற மாதிரி தான் வந்து நந்தியை வந்து கரெக்டா வந்து அமைச்சிருக்காங்க. முன்னாடி முன்னாடி இருக்க நந்தியோட உயரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுநூத்தி அறுபது அடி. அது மட்டும் இல்லாம கருவறைக்குள்ள வந்து எப்போதுமே குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி அங்க வந்து சந்திரகாந்த கல் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தெற்கு நோக்கி வந்து அம்மன் சன்னதி இருக்கு. அங்க வந்து பெரிய நாயகி அம்மன் வந்து இருக்காங்க. அவங்களோட திருவுருவ சிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரம். கருவறையை சுத்தி மொத்தம் வந்து ஐந்து சன்னதிகள் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சிம்ம கிணறு இருக்கு, அதையும் வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வந்து இந்த கோயிலோட கொடிமரம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நீங்க பாக்குறது வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா க- கணேசரோட சன்னதி. அதாவது விநாயகருக்கு வந்து இங்க ஒரு தனி சன்னதி இருக்கு. உள்ள வந்து விநாயகர் வந்து ஒற்றை கல்லுல வந்து ரொம்ப ஒரு பெரிய விநாயகர் சிற்பம் வந்து உள்ள இருக்கும். இப்ப நீங்க பாக்குறீங்களா, இந்த சிற்பம் தான் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஒற்றை கல்லுலே ஆன விநாயகர் சிற்பம். ஸோ இந்த மாதிரி மொத்தம் ஐந்து கருவறை வந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் வந்து மெயின் கருவறையை வந்து சுத்தி சைட்ல வந்து இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க இந்த வீடியோல பாத்திருப்பீங்க சில இடிப்பட்ட மண்டபங்கள் இது எல்லாமே வந்திருக்கும். அதே மாதிரி கோபுரத்திலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவனுடைய ஒவ்வொரு அவதார சிற்பங்கள், அதுக்கப்புறம் வந்து மற்ற தெய்வத்தோட சிற்பங்கள் இது எல்லாமே வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ கோபுரத்துல இருக்க ஒவ்வொரு சிலைகளோட வேலைப்பாடுகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு அழகாவும் அருமையாகவும் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இடிப்பட்ட இடங்கள் நீங்க சுத்தியும் சைட்ல பாத்தீங்கன்னா, ஸோ அந்த காலத்துல இது எல்லாமே வந்து ஒவ்வொரு மண்டபமா இருந்திருக்கலாம், இல்ல பிற சன்னதிகளா கூட இருந்திருக்கலாம். இதெல்லாமே வந்து இப்ப இடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதையும் வந்து நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். பட் இருந்தாலுமே இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு அழகா வந்து இருக்கு. சுத்தில வந்து புல்வெளி எல்லாம் வச்சு மரங்கள்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ இந்த பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்டபம் ஃபுல்லுமே வந்து முக்காவாசி அளவு இடிக்கப்பட்டிருக்கு. ஸோ மேலே கீழே இரண்டு ஒரு அடுக்குமாடி மண்டபம் மாதிரி இருந்திருக்கு, இதெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இங்க வந்து ஒரு சிவனுக்கான சன்னதி. ஸோ கோயில் வந்து போட்டி இருந்துச்சு நாங்க எடுக்க போன டைம்ல. ஸோ இதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாலும் அந்த இடிப்பட்ட இடங்கள் தெரியும். அங்க கீழே பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து சேதமடைந்த சிற்பங்கள். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் சே சேதமடைந்த சிற்பங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயில்லயே வந்து ஆஹ் வெளியில சுற்றுப்புறத்துல வந்து வச்சிருப்பாங்க. இதையும் நீங்க பார்க்கலாம். ஸோ அந்த காலத்துல வந்து இதெல்லாம் பூஜிக்கப்பட்டிருக்கும். இப்ப வந்து சேதமடைந்து இருக்கு.
ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த கோபுரத்தை வந்து நீங்க பார்க்கும் போதுமே வந்து ஒவ்வொரு தனி அழகா இருக்கும். இது வந்து அம்மனுக்கான சன்னதி. ஸோ அதுக்கு பக்கத்துல தான் அந்த மண்டபம் வந்து இடிக்கப்பட்ட மண்டபம் இருக்கு. இதுதான் வந்து சிம்மக்கேணி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ சிம்மக்கேணி அப்படின்னா வந்து ஒண்ணும் இல்லை, சிங்கம், சிம்மம்னா சிங்கம், ஆஹ் கேணினா கிணறு. ஸோ உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுரங்கப்பாதை மாதிரி போகும். இந்த இது வந்து எங்க கனெக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய கிணறு வந்து இருக்கு. அங்க வந்து கரெக்டா அது வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இந்த கிணத்துலதான் வந்து அந்த பாதை வந்து கரெக்டா கனெக்ட் ஆகும். நீங்க இதுல பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஹோல் மாதிரி தெரியும் சைட்ல, இப்ப தெரியுதா? ஸோ இந்த இடத்துலதான் வந்து கரெக்டா அந்த பாதை வந்து கனெக்ட் ஆகும். ஸோ மக்கள் வந்து அந்த கிணறு வெளியே சிம்மக்கேணி வழியா உள்ள வந்து அங்கிருந்து தண்ணி வந்து அப்படியே எடுத்துக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. வெளியில படிக்கட்டுகளும் வந்து இருக்கு. ஸோ இதை பத்தின வந்து முழு விவரங்கள் வந்து அங்க பக்கத்துலயே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த வீடியோல நான் எடுத்து போட்டிருக்கேன், அதையும் நீங்க வந்து பாஸ் பண்ணி படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பல அற்புதமும் ஒரு வித்தியாசமா அந்த கோயில் வந்து அழகா கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் கோபுரத்துல வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல சிற்பங்கள் வேலைப்பாடுகள் வந்து இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர், பைரவர், அதே மாதிரி வந்து ஒரு சிற்பம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழனுக்கு வந்து சிவபெருமான் வந்து மகுடம் சூடுற மாதிரி இருக்கும். பக்கத்துல வந்து பார்வதி தேவி தாய் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சில பேர் வந்து ராஜராஜ சோழன் இல்ல ராஜேந்திர சோழன் அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து வேற ஏதோ வந்து ஒரு சிவனடியார் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் கோபுரத்துல வந்து நான் முன்பே சொன்னது மாதிரி திருமால், துர்கை, மற்றும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் போன்றவருக்கான சிற்பங்கள் வந்து இருக்கு. ராஜேந்திர சோழன் வந்து ஆஹ் கங்கை நீரையே கொண்டு வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறாரு. சோ பல அழிவுகள் இடிபாடுகளுக்கு பின்பு இந்த கோவில் வந்து எவ்வளவு அழகா ரம்யமா கம்பீரமா இன்ன இன்னைக்கும் வந்து நமக்கு வந்து எவ்வளவு அழகா காட்சி தருது பாத்தீங்களா? சோ அதுதான் மக்கள் இந்த கோயிலோடைய ஒரு தனி சிறப்பு.
ஸோ மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த கோவிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து பர்சனலாக அந்த கோயில் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ போன வீடியோ நம்ம பார்த்தோம் ஐராவதேஸ்வரர் கோவில், அதுவுமே வந்து ஒரு உலக பாரம்பரியமிக்க களம், சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் தான். இந்த கோவிலுமே வந்து ஒரு உலக பாரம்பரியமிக்க களம். நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம பார்த்த இந்த இரண்டு கோவில்கள், அதே மாதிரி தஞ்சை பெரிய கோவில், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களால் அந்த பதினொன்று டு பன்னெண்டு ப பன்னெண்டு பதிமூணு ஸோ பதினொன்று டு பதிமூணாம் நூற்றாண்டு காலகட்டத்துக்குள்ள கட்டப்பட்ட கோவில்கள். இது அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று கோயிலுமே வந்து உலக பாரம்பரியமிக்க களமாகவும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குன்னா, ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம தமிழ் மன்னர்களோடையும் நம்ம தமிழர்களோட கட்டடக்கலை வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாமே வந்து ஒரு சான்றா வந்து இருக்கு. ஒரு எப்படி சொல்றது, ஒரு வரலாற்று சின்னமா நம்ம தமிழர்களோட பெருமையை பேசும் ஒரு வரலாற்று சின்னமா வந்து இருக்கு. ஸோ அவ்வளோதான் மக்கள் இந்த வீடியோ. ஸோ மறக்காம நீங்கள் இந்த வீடியோவை பற்றின உங்களோட கமெண்ட்ஸை வந்து ஸோ உங்களோட தாட்ஸை வந்து மறக்காம கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் அந்த மாதிரி அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவுமே வந்து ஒரு சூப்பரான வீடியோவாக தான் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து ஒரு பழங்கால கோயிலை பற்றின ஒரு வீடியோ தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும்னா ஸோ மறக்காம ஸ்டே டியூன்டாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் மக்களே. So until then bye from Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye மக்களே, டேக் கேர்.